நிறுவனங்களும் சில முக்கியமான ஒரு பங்கெடுப்பு செஞ்சது அது வந்து சத்யஜோதி படமா படம் சத்யா மூவி சத்தியம் நல்ல படங்கள் வந்து சத்யஜோதி இருக்கும் சூப்பர் குட்டா சூப்பர் குட் படம் அப்படின்னு அது மாதிரி ஆஸ்கார் மூவிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது எம் பாஸ்கர்னு ஒரு டைரக்டர் அவர் படங்கள் தீர்வுகள் திருத்தப்படலாம் தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் பௌர்ணமேலைகள் சூழல் இதெல்லாம் பண்ணியிருந்தார் அவர் அவர் வந்து ரஜினி சார் வசிக்கு பைரவி படம் உள்ள டேஆர்ட் பண்ணார் அந்த கம்பெனியோட பேர் பார்த்த உடனே படம் இருக்குன்னு தோணும் அதற்கு பின்னால் இப்போ அந்த இடத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்து முதல் முதல்ல வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸுக்கு பேர் வைக்கும் பொழுது சரி எல்லாரும் அவங்கவுங்க சினிமாக்குள்ளே வந்து தான் பிறந்த இடம் பிறந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் ரஞ்சித்தும் நீளமும் தூக்கி வச்சுட்டாரு அப்படிதான் தான் தோணுச்சு தோணுற இயக்கம் தானே ஆனால் நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்க்கும் பொழுது ரஞ்சித் வந்து இந்த தலைமுறைக்கு அடுத்து வேற ஒன்று கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு அவர் நினைச்சிருந்தா வெறும் பெயரை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் கூட வச்சுருக்கான் ஆனால் நீலம்னு வச்சுட்டு அதில் இருக்கிற படைப்புகளை வரிசையா பார்க்கும் பொழுது நீளம் வர்ற எந்த படமும் சோட போகாத படமாக இருக்குது ஒரு மரியாதைக்கு அந்த வகையில் தான் இந்த பாட்டில் டிராவலை அமைஞ்சிருக்கிறத நான் பார்க்குறேன் நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதே நீல புரோட்ஷன்ஸ் இந்த நான் நான் சாதனை வரைக்கும் இந்த பெருமையோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை ஏன்னா இடையில எதனா செய்வாங்கன்னா இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் வந்து கடைசி காலகட்டத்தில் ஒரு சிக்கல் வரும்போது கண்ட கருமத்தை எடுத்துருவாங்க கொஞ்சம் மாறிடுவாங்க அப்படி ஒரு சூழலுக்கு போயிடக்கூடாது இந்த குடியை பற்றிய படம் அப்படின்னோடனே நமக்கு முதல்ல எனக்கு நினைவுக்கு வர்றது ரிஜாசியமாக இருக்கும்போது ஒரு படம் எடுத்தார் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் ஹீரோவை நடிச்சு நான் குடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு படம் அது ஒரு பிரச்சார படம் மாதிரி பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த படம் வந்து குடியின் தாக்கத்தை சொல்லுச்சா நமக்கு அப்படின்னு கேட்டால் அந்த படம் சொல்லலை அப்படி ஒன்று அந்த படத்தை பார்த்துட்டு யாரும் திருந்துனானா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு திருந்திருக்கு வாய்ப்பு இல்லை அந்த படமும் அப்படிதான் இருந்துச்சு அது தேங்காய் சீனிவாசன்மா அதில் ஒரு சீனியர் நகைச்சுவை நடி நடிக்கும்போது அதை வந்து சேரலை அதோட மேக்கிங் அன்றைய காலகட்டத்தில் வந்துச்சு அதுக்கு பின்னாடி நான் வந்து குடியை பற்றி ரொம்ப சிலாகிச்சு பார்த்த படம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்பிர்ட்டுன்னு ஒரு மலையாள படம் மோகன்லால் சார் நடிச்சது அந்த படம் பார்த்துட்டு கருப்புள்ளே பண்ணுற அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் நார் எனக்கு படம் பார்த்த உடனே இந்த படம் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டு நான் போய் அந்த ரைட்ஸை வாங்கிட்டு ரீமேக் படம் பண்ணுற ஐடியாவே கிடையாது லைஃப்பில் எந்த கதையாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ குப்பை கதையோ நம்ம கதையிலே எடுத்துருவோன்னு சார் முதல் முறையாக அந்த ஸ்கிரிப்டை வந்து ரீமேக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹீரோவாக அப்ரோச் பண்ணேன் எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவாக ஒத்துக்காரு உங்களுக்கு மோகன்லால் சாரை விட இவங்க யாரும் பெரிய ஹீரோக்கள் கிடையாது இங்கே இருக்கிறவங்க அப்படி இருந்துமே அவர் பண்ணினதை இங்கே ஒத்துக்க தயாராக இல்லை நான் அதை அப்படியே வச்சுட்டேன் சரி அப்படி என்னைக்கா நம்மளே நடிச்சுக்கிறோம் அந்த படத்தை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி இந்த பிரச்சனை எல்லாம் முடியும் போது அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படியே காலம் கடந்து போயிட்டே இருந்துச்சு இதுக்கிடையில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதே மலையாளத்தில் வெள்ளம்னு ஒரு படம் வந்து ஜெயசூர்யா நடிச்சது ஒரு குடியோட கொடுமையை ஒரு குடி நோயாளியை பத்தி சரிண்ணா அந்த படத்தை ஸ்பிரிட் தான் எடுக்கல இதை வாங்கி உடனே எடுத்துருவோம் ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மெஜஸ்டிக் லுக்கு ஸ்பிரிட்டில் மோகன்லால் சார் பண்ணுது மோகன்லால் சார் பண்ணினதை நம்ம போய் பண்ண முடியாது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டைலாக ஸ்டைலாக இருக்கிற ஒரு ஒரு எஜுகேட்டட் போல இருக்கிற ஒரு இருந்தால் தான் சரியாக இருக்கும் ஒரு பெரிய சிந்தனையாளன் குடிநோயாளியாக எப்படி இருக்கலாம் அவன் தன்னை குடிநோயாளி ஒத்துக்கிறானா இல்லையான்றது அந்த படத்தோட கதை இது கரெக்டாக இருந்துச்சு வெள்ளம் ஜெயசூரிய ஒன்று நம்மள தாடி இடி வச்சிருக்காருன்னா அந்த படத்தை வாங்கலான்னு போய் கேட்கும்போது நான் போய் கேட்கும்போது வெள்ளத்துக்கு ஒரு காம்படிஷன் வச்சு வேறு ஒருத்தர் யாரோ வாங்க இருக்கு இதெல்லாம் இந்த எனக்கு வந்து குடி வந்து ரொம்ப அது தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம் அப்படின்னு தப்பிட்டேன் இல்லைன்னா நானும் ஒரு பாட்டில் டிராக தான் அங்கேருந்து வந்தவன் தான் நான் அதனால் அந்த படத்தை எடுக்க முடியாது அப்புறம் நான் என்னோடய ஹஸ்டண்ட் உட்காந்து இது ரெண்டுமே இல்லாமல் வேறு ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கதை பண்ணணும் அது காரணம் என்னன்னா எங்களோட ஃபேமிலியில் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் இந்த மாதிரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் செந்தில்னு ஒரு நண்பன் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து வந்தவன் ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து அவன் நாசமாக போனதும் குடியில்தான் வந்து மீளவே இல்லை இது மாதிரி என்னோடய பழகிய பல பேர் வந்து மீள முடியாத குடிய நடிமையிலே இருக்காங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் அப்போ மதுரையில் நரிமேட்டில் ஒரு இதே மாதிரி டிஐடிஷன் சென்டர் இருக்குது அதை நடத்துகிறவனும் என் ஃப்ரெண்டு தான் அவன் முன்னால் ரொக்கடிட்டு அதனால் நடத்துகிறாங்க அந்த இடத்துக்கு தெரியும் அங்கே வந்து என்னோடய அந்த ரிலேட்டிவை கொண்டு போய் நான் சேர்த்துருக்கேன் அங்கே பார்த்துருக்கேன் அவன் சொல்கிறான் அவன் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணு எனக்கு முதல்ல தெரியாது நான் கொண்டு போய் போது அவன் வந்து அமீரோட ரிலேட்டிவ்னு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அவள் சொல்கிறான் எனக்கு தெரியல அவன் அவங்களுக்கு அப்படின்னு தெரிலன்னா அவன் சொல்ற போட்டுலாம் ஒன்னா நம்ம நல்லா பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னு ஆரம்பிச்சா இந்த கதையை பூரா சொல்கிறான் என்னடா என்ன ரொம்ப மோசமாக போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் இதை ஆரம்பிச்சேன் அப்புறம் அதுக்கு இங்கே சைதா அதே மாதிரி ஒரு டி அடிஷன் சென்றர் அங்கேயும் நான் போயிருக்கேன் நான் அப்போ இதை வச்சு ஒரு கதை எழுதணும்னு எழுதணும் எழுதி வச்சாச்சு பிகினிங் டு எண்ட் நானும் என்னோட அசோசியேட்டி எழிலும் சேர்ந்து அன்னைக்கு ரஞ்சித் கூப்பிட்டு இந்த படம் காமிக்கிறார் பார்த்து முடிச்சோடனே தெரிஞ்சு அதை எடுக்க முடியாது அப்படின்னு ஏன்னா அவ்வளவு சிறப்பாக எடுத்து முடிச்சிட்டாங்க பாட்டில் தான் இனி போய் அதை எடுத்தோம்னா வேறு தான் எடுக்கணும் இனி போய் அதை எடுத்தோம்னா நான் வந்து தினகரனை பார்த்து எடுத்ததாக தான் இருக்கும் அந்த படம் அப்படி அமைஞ்சிருக்கேன் அந்த படம் எப்படி வந்து பாக்ஸிங்ல வந்து இன்னொரு படம் எடுக்கலாமா அப்படின்னா சப்பர்ட்டாக தான் ஏன் வரும் ஒரு மெட்டல் சைல இனிமே திருப்பி எடுக்கணும்னா சேது தான் ஏன் வரும் ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு தீவிரவாதியை காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகணுன்னா அது விடுதலை தான் ஞாபகத்துக்கு வரும் ஒருத்தர் ஓடி போய் சற்ற இனிமேல் இறக்குனா ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வரும் அது போல டிஎடிசன் சென்று தமிழ் சினிமா எங்க படம் வந்துச்சுன்னா அது இந்த படத்தை தான் ஒரு படம் மிகச்சிறக்காக அதாவது ஒரு ஃபர்ஸ்டாப்ப வந்து இவ்வளவு அழகாக என்கேஜ் பண்ண முடியுமா ஏன் இங்கே சொன்னவங்க ஏன் சரியா சொல்லலைன்னு தெரில இது ஒன்றும் பிரச்சார படம்லாம் கிடையாது இது இது பிரச்சாரம்ன்ற வார்த்தை நீங்க யூஸ் பண்ண வேண்டியதே சில கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் மாறம்லாம் பின்னிருக்காரு அதுவும் ஓபியில் டைலாக் டப்பிங்ல போட்டிருக்காரு பாருங்க அங்கங்க நீ எங்க உட்காந்துருந்தாலும் இதை நான் என்ன சொல்றேன்னா நான் மிகைப்படுத்தி சொல்லலை சமீபத்தில் அந்த படத்தை குற்ற பார்க்கும்போது மொத்த தேட்டர்லையும் ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் படம் போட்டதுலேருந்து வெற்றி வெற்றி வேறு யாரும் இல்லை சிரிக்கிறதுனா எப்படி இந்த லெவல்லாம் இல்லை அவர் இப்படி தட்டாரு அப்படி தட்டாரு எந்திரிக்கிறாரு என்னங்க பிடிச்சு நான்லாம் சிரிப்புன்னு பேப்பர்ல எழுதிருந்தாலே சிரிப்பே இது அப்படின்றாரு நானும் சிரிச்சேன் ஆனா இப்படி எல்லாம் சிரிக்கல எல்லாரும் பாக்குறாங்க ஒருவர் நக்கல் அடிக்கிறாங்க உண்மையிலே அவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு அந்த பஸ்ட் ஆஃப் இன்டோர் பிளாக் ஒன்று இருக்கு அந்த இன்ட்ரோர் ப்ளாக் வந்து இப்படி இந்த படத்தை இன்டோர் ப்ளாக் வெட்ட முடியுமா அப்படின்ற ஒரு இடத்த இருந்து அந்த டைரக்டர் போய்ட்டு அந்த பையன்தான் நிறைவே அதானே அதை நல்லா பார்த்து வச்சுருந்தேன் நான் விளையாட்டுக்கு சொல்லலை அவன் இன்ட்ரோர் ப்ளாக்ல ஒரு வேலை பார்க்குறான் மொத்த பேரையும் பயன்படுத்திட்டான் அவ்வளோ சரி இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டில் வச்சுட்டு செகண்ட் ஹார் ரன் நேர் இருக்கணும் அப்படின்னு போனால் டெட் கான்ட்ராஸ்டா ஒரு எமோஷன் படம் ஃபுல்லா இப்போ நமக்கு ஒரு டவுட் வந்துச்சு இப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே எப்படி எழுத முடியும் கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்டா இருக்கு படத்தோட பிகினிங்ல இருந்து இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு இடம் கூட உங்களை வந்து சும்மா இருக்கணும் ஜான் விஜய் எல்லாம் வந்து அப்படி பிரமாதப்படுத்திட்டார் பிரமாதமா அந்த கேரக்டர் இது இந்த கையில ஒரு ஷாட் வந்துச்சு இல்லையா அதான் அவரோட இன்ட்ரோடக்ஷன் ஷாட்டு அவ்வளவு அழகு அவ்வளவு மெச்சூர்டா நான் சொன்னேன் இல்லையா மதுரையில் ஃப்ரெண்டுன்னு அவன் கேரக்டர் தான் ஜான் விஜய் பண்ணியிருக்காரு இந்த செகண்ட் ஆஃப் என்னடான்னா அது வேற ஒரு ஏரியால இருக்கு கம்ப்ளீட் எமோஷனல் இருக்கு சொன்னார் இல்லையா அவன் வந்து அவன் போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு அந்த காட்சி இன்னொரு இடம் அதாவது புருஷ எனக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த சஞ்சனா உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சீன் இருக்கு அந்த சமைப்பாங்க அந்த மீன் பொறிச்சிட்டு வச்சுட்டு பிள்ளைகளோட வந்துருவான் அப்படின்னு வரலேண்டு போனது கூட ரெண்டு முடியாத சைக்கிள்ல போவோம் பாருங்க அப்படியே போயிட்டு நாங்க வந்துடல வந்துல வந்துடலன்னு அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் நான் பார்த்துருக்கேன் வாழ்ந்துருக்கேன் எல்லாமே தெரியும் இந்த கேரக்டர் வந்து இப்போ குரு சோம சுந்தரத்தை தவிர தமிழ் சினிமாவில் இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு நடிகனே இல்லை நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டு சொல்லலை நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் முடிவுன்னு சொல்லுங்க இவ்வளவு சிறப்பாக ஒருத்த பண்ண முடியுமா பண்ணியிருக்காங்க சரி அவங்க ஹீரோயின் சஞ்சனா அவங்க வந்து முதல்ல நமக்கு ஹீரோயின்னா வேற மனநிலையத்தில் இருக்க அப்படி இருக்கணும் ஒன்று ஒரு கேரக்டராக சிம்பிளாக ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு மிடில் கிளாஸ் அவங்க தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனால் இருக்க முடியலை அவளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கட்டத்தில் பிரிஞ்சுட்டு எனக்கு நான் அந்த சீனை ரொம்ப ரசித்தேன் நான் இப்போ நம்ம எழுதுனா கூட அதோட தைரியமாக எழுதுவோமான்னு தெரில புருஷம சுந்தரம் வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவளை வேற ஒரு லைஃப்பை தொடங்குறதுக்காக நின்றுட்டு இருப்பாங்க அப்படி நடந்து வரும்போது அவனை பார்த்துட்டு புருஷை நிற்கிறான்னு பார்த்துட்டு அப்படி திரும்பி வருவாங்க வந்த உடனே நான் திருந்திட்டேன் நம்ம வாழும் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் வீட்டுக்கு போகலாம் அப்படி நம்ம என்ன செய்வோம் சரி வாங்க அக்கா கணவனிய கண் கண்ட கல்லானாலும் கல்லா புல்லானாலும் கணவன் புள்ளா நானும் புதுசு செம்ம டைலாக் இப்போடா நாயே எக்ஸ்ட்ரானரி நீ திருந்தத இதை நீ சொல்லுங்க நான் வந்து கேட்கணுமா என் பத்து வருஷ வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்டான்னு ஒரு பொண்ணு இடம் எவ்வளவு கனவுகளோட இது போல திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க கேட்டேன் இன்னைக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்க ஒருத்தர் துபாய் போயிட்டாங்க கல்யாண ஆன நாள்ல இருந்து ஒருத்தர் போராடி இருக்க ஒரு பொண்ணு போராடி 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 அவனை மீட்டெடுக்கவே முடியல கடைசி வரைக்கும் எத்தனை எத்தனைஷன் சென்று கொண்டு போய் விட்டாலும் அங்க ஒரு போன் போடுவான் அழுகுவான் நான் காலைல உழுகுறேன் என்னை மன்னிச்சிரு நான் திருப்பி வந்துடுறேன்மா வந்து ஒரு பத்து நாள் தான் திருப்பி சாப்பிடுவோம் அது அப்படியே போய் போய் அந்த மனைவி அந்த வார்த்தையை நான் வந்து அவங்க கிட்ட கேட்டேன் ரொம்ப சிறப்பா பண்ணிருக்காங்க அதுல அவங்க படம் பார்க்கலன்னு சொன்னாங்க எண்டு படத்தோட எண்டு ஷார்ட் இருக்கு செகண்ட் ஆஃப் எமோஷன் தான் பார்த்துட்டு அந்த மூடுக்கு பாத்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் இருக்காது அந்த எண்டில் கிளைமேக்ஸ்ல ஒரு சிங்கிள் சாட்டி ஒன்று பண்ணிருக்காங்க அவங்க டைலாக் டெலிவரியோட மிக பிரமாதமா இருக்கு எல்லா ஆர்டிஸ்டுமே இவர் நல்லா நடிச்சிருக்காரு மாரன் எல்லாம் நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மாரன் பேசுற டைலாக் எல்லாமே குட்டி குட்டியா ஜான் விஜய் பார்த்துட்டு ஜான் விஜய நான் பெருசாக ரசிச்சது இல்லை தவிர அவர் நானும் ஒரு படம் நடிச்சிருக்கோம் அந்த படம் பார்த்துட்டு நின்றுச்சு ஆனால் இந்த படத்தில் இவ்வளோ பிரமாதம் அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வரும்போது அவ்வளோ அழகாக வாழ்ந்திருக்காரு ஒரு நல்ல திரைப்படம் அது போது தனக்கான ஆட்களை கலைஞர்களை சேர்த்துக்கிறோம் அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை அதுபோல அப்படி சேர்த்துக்கிட்ட ஒரு நல்ல திரைப்படம் தனக்கான வெற்றியையும் சேர்த்துக்கிறோம் அதுக்கு யாரும் போய் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை பாட்டில் ராதா அப்படி ஒரு வெற்றியை சேர்க்கும்ன்றது நான் உறுதியாக மற்றபடி சாயோடு பேசும்போது கைதட்டுங்க அப்படின்னாரு உங்கள் பேச்சுக்கு இங்கேயா கைதட்ட தயாராங்க உங்கள் பாட்டுக்கு தான் கைதட்டின எல்லாரும் அப்புறம் என்ன இல்லை இல்லை அதுதான் நீங்கள் கேட்காமலே வந்துருச்சு உங்களுக்கானது ஸோ அதனால் எல்லாரும் மிகச்சரியா சரியாக இந்த படம் பார்க்கும்போது ஒரு குடி ஒரு நோய் அப்படின்றத ஒருத்த உணரணும் இன்றைக்கி அந்த நோயின்னு உணராமல் பழக்க இதை சீனுராமசாமி என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காரு சார் அது ஒரு நோய் சார் அது குடி ஒரு நோய் அந்த நோயின்னு எவ்வளவு உணர்றானோ தான் சார் வெளியில வர முடியும் நான் ஒரு முறை ஒரு ஆட்டோவில் ஒரு ஆட்டோ டிரைவர் இதை சொன்னான் சார் நான் பெரிய குடி நோயாளி சார் இப்போ நான் வந்து அதுல வந்து வந்துட்டு ரொம்ப கேவலமான சொல்றேன் நான் ரொம்ப கேவலமானவன் சார் அவ்வளவு கேவலமான செயல்களை செஞ்சிருந்தேன் நான் அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா போய் அந்த கிளாஸுக்கு போறேன்னா ஏஏவா ஆ ஏஏ அந்த ஏஏ கிளாஸுக்கு போய் போய் அவன் சொன்னாங்கிட்ட இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் சார் நான் போய் அந்த அந்த மானக்கேடான விஷயத்துலேருந்து ஒரு மனுஷன் எவ்வளவு அவமானப்பட முடியுமோ அந்த அவமானத்துல இருந்து சொன்னா அது போல இந்த படம் பார்க்குறவங்க மீளணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அதுக்கான பாட்டில் பாட்டல்ராதை அமைஞ்சிருக்கான்னா நான் மிகைப்படுத்தி சொல்லலை படம் சத்தியமாக அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் ரஞ்சித்தன் குழந்தைக்கு இயக்குநருக்கு நினைக்கிறேன் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி